அது உங்கள் பிளட்டு சப்ஸ்டன்ஸை எடுத்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த மூணு மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் பிளட்டு உடைய இதில் அந்த பயன்படுத்துகிற இது தெரியுமா? நமக்கு லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் பயன்படுத்தலைன்னா காமிக்காது. நடுவில் நீங்கள் எப்போ பயன்படுத்தியிருந்தாலும் அது காமிச்சிரும். இன்னும் சில பேர் உருட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், நடிகைகள் சிக்குகிறார்கள், அவர்கள் சிக்குகிறார்கள். நம்ம வேலை அது கிடையாது. இந்த மாதிரி சப்ளை தான் இவர் எங்கேயோ அடிச்சடி எவனையோட்ட சண்டை போட்டது இங்கே வந்து பிரதீப்கிட்ட முடிஞ்சு ஸ்ரீகாந்த்கிட்ட முடிஞ்சிருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம், இது எல்லாமே ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. ஏன்னா அவர் அந்த மாதிரி இதுக்கு முன்னாடிலாம் பெருசாக நம்ம யாரும் அப்படி கேள்விப்பட்டதில்லை. திடீர்னு இந்த வழக்கில் கைது செய்யப்படுறாரு. பின்னணி என்ன சார்? எதனால இப்படி நடக்குது?
பின்னணி பார்த்தீங்கன்னா அது வாண்டையார்கிட்ட ஆரம்பிக்கும். அந்த ஹோட்டலில் நடந்த தகராறு, அந்த தகராறில் பிரசாத்ன்றவர் அந்த அதிமுக தகவல் தொழில்நுட்பம் நீக்கினாங்கல்ல, அவர் கூட இருந்ததாக கைதானது. அதில் இருந்து தான் ஆரம்பிக்குது. இதில் என்னென்னா எப்போ ஜாலியாக யூஸ் பண்ணுறது, இவர் வந்து அவருக்கு சப்ளையரு. அப்படி வரும்போது இவர் மாற்றாருன்னு அர்த்தம். பிரசாத்தை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது பிரசாத்து போதைப்பொருள் பயன்படுத்துறது தெரிய வருது. அப்போ போதைப்பொருள் உனக்கு யார் சப்ளை பண்ணுறான்றது போலீஸ் கண்டிப்பாக விசாரிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா போதைப்பொருள் பயன்பாடு அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. பப்புகளில், பார்களில், நட்சத்திர விடுதிகளில், ஹோட்டல்களில் இந்த மாதிரி விஷயங்கள் போகுதுன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். அப்போ வந்து இந்த மாதிரி இது பண்ணுறப்ப யார் கொடுக்குறா அப்படின்றப்ப பிரதீப்னு ஒருத்தரை சொல்கிறாப்புல. அந்த பிரதீப்பை பிடிச்சி கன்ஃபெஷன் வாங்கும் பொழுது பிரதீப் பல விஷயங்கள் சொல்கிறாப்புல. ஆரம்பத்தில் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர், ஒரு டிகிரி முடித்து இன்ஜினியரிங் இது முடித்து ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சு அப்புறம் துபாய் போய் மறுபடியும் இங்கே வந்து சொந்தமாக கம்பெனி ஆரம்பித்து அது முடியாமல் சோழிங்கநல்லூரில் வேலைக்கு போய் இப்படி தான் ஒரு வாழ்க்கை போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் தான் ஒருத்தர் மூலிமா போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் இந்த பிரசாத்துடைய அறிமுகம்லாம் கிடச்சிருக்குது. அப்புறம் சினிமா தொடர்புகள், இந்த பப்புலாம் வரும்பொழுது இந்த மாதிரி ஆட்கள் வர்றது, அவங்களுக்கு இவர் பிரசாத்து கொடுக்கறது, சப்ளை பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்காப்புல. பிரசாத்துக்கு உடனடியாக வேணும், அவசரமாக வேணும்னா இவர் சப்ளை பண்ணுவார். அது இல்லாமல் இவரும் டைரெக்டாகவும் கொடுத்துருக்காரு. அதில் இவருடைய கன்ஃபெஷனில் சொல்கிறது, நான் ஸ்ரீகாந்த் பயன்படுத்தினதை பார்த்துருக்கேன் பப்பில், கூடவே அந்த நடிகர் இன்னொரு நடிகர் கிருஷ்ணா அவரும் பயன்படுத்த நான் பார்த்துருக்கேன்னு அவர் கன்ஃபெஷனில் சொல்லியிருக்காரு. அப்போ உனக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பிரிக்கன் ஒருத்தன் இதில் வந்து இவருக்கு இந்த காலேஜில் படிக்கும்போது பிரபுன்ற ஒரு மூலிமா சாம் ரொட்டரிக்கல் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்டாக இருக்கார். அவர் வந்து டைரக்டராக
ம்.
அந்த படத்தை இயக்கும் போது கேமராமேனாக இவர் வேலை செய்த விக்கின்றவரும் இவருக்கு நண்பராக இருக்கார். அதுக்கு பிறகு கஞ்சா போதை இந்த மாதிரி பயன்படுத்துகிற பழக்கம் வந்திருக்குது. அந்த கொரோனா காலத்தில் மொத முதலாக பெங்களூருக்கு போய் அங்கேருந்து சில நண்பர்கள்ட்ட நைஜீரியாவை சேர்ந்த ஜிரிக் அப்படின்றவர்கிட்ட அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ஒரு கிராமு பன்னெண்டாயிரரூபா இங்கே, ஏழாயிரரூவாக்கு அங்கே வாங்கியிருக்காரு. அப்போ பத்து கிராம் வாங்கினா எழுபதாயிரரூவா கொடுத்தாருன்னா இங்கே அதை ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவாக்கு விற்றுருவார். ஐம்பதாயிரரூவா சாதாரணமாக கிடச்சிரும். இதில் இவருக்கும் அந்த பழக்கம் இருக்குது. இவருடைய வருமானம் பெருசாக, இவர் சொல்கிறத பார்த்தா பெருசாக இல்லை, பெரிய ஒரு உயர்தர வாழ்க்கை கிடையாது. அப்போ இவருக்கும் தேவைப்படும்னா அதையே இவரும் பயன்படுத்திக்கிறது. அப்படி தான் நான் வந்து இவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணேன், அவர்களுக்கு கொடுத்துருக்கேன், பிரசாத்துக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு இவர் சொல்ல, இதில் இருந்து அவரை பிடிக்கிறாங்க. நீங்கள் இந்திய இந்த அந்த போதைப் பொருள் தடுப்பு சட்டப்படி என்டிபிஎஸ் ஆக்ட் பிரகாரம் வைத்திருப்பதும் பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்ட கொகைன் பயன்படுத்துறதும் தப்பு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இதில் ஒரு கிராம் வச்சுருந்தாலே உங்களுக்கு இந்த போதைப் பொருள் தடுப்பு சட்டத்துக்கு கீழே வந்துடுவீங்க. ஒரு கிராம் வந்து ரெண்டு கிராம்னா அதுக்கு என்டிபிஎஸ் ஆக்ட் டுவெண்ட்டி செவனில் உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் தண்டனை, இருபதாயிரரூவா வரைக்கும் அபராதம் இருக்குது. அப்போ இந்த இதில் சப்ஸ்டன்ஸ் ஜாஸ்தியாச்சுன்னா இருபது வருஷம் வரைக்கும் தண்டனை கிடைக்கும். இங்கே ஸ்ரீகாந்த் வந்து இதை பயன்படுத்தினார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் அழைத்து விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்லுவார்? சார் அந்த பழக்கம்லாம் இல்லை எனக்கு அப்படின்னு. ஆனால் இந்த ட்ரக் டெஸ்ட் ஒன்று இருக்குது. அது வந்து அது உங்கள் ப்ளட்டு சப்ஸ்டன்ஸை எடுத்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த மூணு மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் ப்ளட்டு உடைய இதில் அந்த பயன்படுத்துகிற இது தெரியுமா?
எப்படி சார் பண்ணுவாங்க அது?
நமக்கு லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் பயன்படுத்தலைன்னா காமிக்காது. நடுவில் நீங்கள் எப்போ பயன்படுத்தியிருந்தாலும் அது காமிச்சிரும். இப்போ உங்கள் மேலே பொய் கேஸ் போட்டால் கூட நீங்கள் அந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து சரி எனக்கு அந்த பழக்கமே இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கும் இந்த டெஸ்ட்டு வந்து உதவும். அந்த அடிப்படையில் இவர் பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன அவர் சமீபத்தில் கூட யூஸ் பண்ணியிருப்பார். அவருக்கு என்ன அந்த பழக்கன்றது இருக்கும் பொழுது போன வாரம் யூஸ் பண்ணியிருப்பார், ரெண்டு நாள் முன்னாடி கூட யூஸ் பண்ணியிருப்பார். அவர் வீட்டில் இருந்தும் ஏதோ கொஞ்சம் அந்த வெறும் தாள்கள் அந்த இது இருந்த அந்த கவர்ஸ் எடுத்துன்ற மாதிரி போலீஸ் இது பண்ணுறாங்க. அப்போ டெஸ்ட்டு பண்ணும்பொழுது தெரிஞ்சு, இவர் விட்டு இருந்திருந்தால் கூட இவர் ரெண்டு மாதம் முன்னாடி விட்டு இருந்தால் கூட தெரிஞ்சிடும். அப்போ இவர் பயன்படுத்தியிருக்காருன்றது உறுதியானதன் அடிப்படையில் இவரை கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் கைது செய்யப்படலாம், விசாரிக்கப்படலாம், கைது செய்யப்படலாம். போலீஸ் விசாரணை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்ம வந்து அவங்க சொல்லாத வரைக்கும் நம்ம போயிட்டு யூகங்கள் அடிப்படையில் இன்னும் சில பேர் உருட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நடிகைகள் சிக்குகிறார்கள், அவர்கள் சிக்குகிறார்கள். நம்ம வேலை அது கிடையாது. யார் இருக்கிறாங்களோ போலீஸ் இது பண்ணுதோ அதை நம்ம சொல்கிறது. நீங்கள் இன்றைக்கி போதை கலாச்சாரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் பார்த்தீங்கன்னா போதைன்றது டாஸ்மார்க்கோடு நின்றுது. நைன்டி பர்சன்ட் டாஸ்மார்க் போவான், குவார்ட்டர் வாங்குவான், குவார்ட்டர் வாங்க முடியாதவன் கட்டிங் வாங்குவான், வசதிக்கிறவன் குவார்ட்டர் வாங்குவான், ஆஃப் வாங்குவான். ஆஃப் குவார்ட்டர் அடித்து அடிச்சு இதாச்சுன்னா ஆஃப் அடித்தா தான் முடியும்னா ஆஃப் அடிப்பான், பீர் அடிப்பான், சைட் டிஷ் அதுன்னு வருமானத்தில் பாதி அவன் கொடுத்துட்டு வீட்டில் வந்து சண்டை போட்டுன்னு இருப்பான்.
இதில் இளைஞர்கள் ஒரு வகை இப்போ என்ன ஆகுது, கஞ்சாவுக்கு அடிமை ஆகிறாங்க. சிகரெட்டு சிகரெட்டு டு கஞ்சா அப்படின்னு போயிடுது. அப்போ கஞ்சாவுக்கு அடிமை ஆகிறவர்கள் அது ஒரு தனி, அவன் தண்ணி அடிக்க மாட்டான் பெரும்பாலும், தண்ணியை ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணுவான், கஞ்சாவுக்கு தான் அடிமையாக இருப்பான். இது இல்லாமல் வசதி இருக்குது, இல்லை இதுலேயே வசதி குறைவானவர்கள்னா வலி நிவாரணி மாத்திரைகளை வாங்கி போதைக்கு பயன்படுத்துறது, இருமல் மருந்தை வாங்கி ஒரு மருந்தை முழுதும் குடிக்கிறது, பெட்ரோல் இதில் வச்சு அந்த இது பண்ணி சப்ஸ்டன்ஸை வச்சு சுவாசிக்கிறது, இதெல்லாம் நுரையீரலெல்லாம் காலி பண்ணி குறைந்த வயசுலேயே மரணத்தை தழுவுற விஷயங்கள். இது வந்து விதவிதமாக வித்தியாசப்படும். இதில் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க கொக்கைன், மெத்தபெட்டைன், இந்த மாதிரி ஹெராயின், இந்த மாதிரி இது போகிறது. கொக்கைன் அதிகமாக கிடைக்குது, மெத்து மெத்து ஈஸியாக கிடைக்குது. மெத்துலாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் அடிக்ட்டு தான். அப்போ இந்த மாதிரி இதில் போதை மருந்தை தூளாக்கி ஊசி மூலமாக ஏற்றுறது, இந்த மாதிரி இதெல்லாம் தனி. இதில் கூட ஒரு ஆய்வு சமீபத்தில் வந்தது, அதிக அளவு எய்ட்ஸ் நோயாளிகள் இளைஞர்கள் இது பண்ணது, அவர்கள் அதிகமாக இது பண்ணது காரணம் மாத்திரையை உடச்சி இது இது பண்ணி ஒரே ஊசியை பலரும் பயன்படுத்துறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு தட்டுகள் மாறும். இதில் ரொம்ப ஹை ப்ரொஃபைலில் இருக்கிறவங்க, நல்லா வசதி வாய்ந்தவர்கள், கலைத்துறையில் சினிமா துறையில் இருக்கிறவங்க, நல்லா வசதியானவர்கள், வசதியானவர் வீட்டு பிள்ளைகள், அதிகாரிகள் வீட்டு பிள்ளைகள், இந்த மாதிரி பல செக்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த பப்புக்கு போகிறது. அப்புறம் இந்த இது இந்த மாதிரி IT company, இந்த பிரதீப்ன்றவன்னா I T company இருந்தால் அப்படி இப்படி அந்த மாதிரி தொடர்பு கொஞ்சம் மேலே போகணும்னு நினைப்பாங்க. அப்போது இது மாதிரி போகிற ஆட்களோட போதை மருந்து இது மாதிரி லிங்க் வச்சுட்டா நம்ம ஒரு ஆளாகிடலாம் அப்படின்னு நினைக்கிறது. இதில் சப்ளையராகவும் மாறுறது. வசதி இல்லைன்னா என்ன பண்ணுறது, எவன் மெயின் இதுவோ அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து இது பண்ணுறது, அது மாதிரி வரும்போது தான் மாட்டிக்கிறது. இந்த மாதிரி சப்ளை தான் இவர் எங்கேயோ அடிச்சடி எவனையோட சண்டை போட்டது இங்கே வந்து பிரதீப்கிட்ட முடிஞ்சு ஸ்ரீகாந்த்கிட்ட முடிஞ்சிருக்கு. இதில் பார் பாரு பப்பில் அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்றது இதில் தெரிய வருதா? அப்போது காவல்துறையும் சரி, இந்த என்ஐபி, என்சிபி இவர்கள் எல்லோரும் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் இவங்கெல்லாம் இது மாதிரி சர்ப்ரைஸ் விசிட்டு, சர்ப்ரைஸ் செக், இந்த மாதிரி சும்மா பாவம் வியாபாரம் பண்ணுகிறான் பணத்தை வச்சு அவன்கிட்ட போயிட்டு வீரத்தை காமிச்சுன்னுக்கிறாங்க. இந்த என்சிபி, என்ஐபி இந்த இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் போய் சர்ப்ரைஸ் விசிட்டு, பாரு பப்பு இதெல்லாம் செக் பண்ணுறது. இந்த என்னது இந்த இது ஒன்று அடிப்பாங்களே, உட்காவா குட்கா உட்கா உட்கா தானே, அந்த மாதிரி இது இதெல்லாம் போதை இது தானே. எங்கேயாவது எப்போவாவது ஒன்று பிடிக்கிறாங்க. பெரிய பாரில், ஸ்டார் ஹோட்டலில், மற்ற இதுலலாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், பண்ணுறதில்ல. மெல்லு பெரிய இடத்து ஆட்கள் வர்ற பாராக இருக்குது. அதனால் அதை வந்து கிட்ட போகிறதுக்கும் சில அதிக அதாவது ஹை லெவல் அதிகாரிகள் தான் அங்கே போக முடியுன்றதும் நடக்குது. இதனுடைய வெளிப்பாடு தான் ஸ்ரீகாந்த். ஏதோ ஸ்ரீகாந்த் தான் மாட்டிக்கிட்டார், ஸ்ரீகாந்த் அவரை சுற்றிய கேமராக்கள்.
பொதுவாக இப்போ இந்த விஷயத்திலே பார்க்கும்போது ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், கிருஷ்ணாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அந்த பட வாய்ப்பை இழந்த நடிகர்கள், அவங்க பாப்புலாரிட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அதனால் ஒரு தவறான வழியை தேடி போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது இதில் சிக்கல்கள் உளவியல் ரீதியாக வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இந்த தவறான வழின்றீங்கள்ல, அதெல்லாம் ஏழைகள் மத்தியதர வர்க்கத்தினர் தான். ஏன்னா அந்த தவறான வழினால அவர்கள் இழப்பு அதிகம். இவர்களுக்கெல்லாம் இவர்கள்னா இவர்கள் ரெண்டு பேரும் சொல்லல, இந்த திரைத்துறை மற்ற பொது ஹை ப்ரொஃபைல் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஜாலி வாழ்க்கை வாழ்வதற்கு பணம் ஒரு மேட்டரே கிடையாது.
பொதுவாக இந்த மாதிரி ஒரு ஹை ப்ரொஃபைலில் இருக்கோம்.
சினிமாவில் வாய்ப்பு குறைஞ்சதுனால இப்படி போனோம் அப்படி போனோம்லாம் கிடையாது. போகிற இடத்துல பழக்கம் ஆகிறதில்ல. பொதுவாகவே நீங்கள் அந்த கலைத்துறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மது, இந்த சிகரெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த லாகிரி வஸ்துகள்னுவாங்க, இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். அது இல்லாமல் இருந்தால் தான் அவங்கள கொஞ்சம் கேவலமாக பார்ப்பாங்க. அப்போ பெரிய நடிகர், உச்ச நடிகர்களும் இது இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. மது இந்த மாதிரி விஷயங்களை விட்டு விலகி இருக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு எம்ஜிஆர் இருந்தார், ஏதோ ஒரு முத்துராமன் இருந்தார், ஏதோ ஒரு நம்பியார், சிவகுமார். இன்றைக்கி யார் அப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரி தான் பெரும்பாலானோர் இதில் இருக்காங்க. இதில் இப்போ வர்ற கலாச்சாரத்தில் நீங்கள் பார்ட்டிகள், பார்ட்டி திடீர் திடீர் பார்ட்டிகள், ஈசிஆர் பார்ட்டிகள், பிறந்தநாள் பார்ட்டிகள், அது இதுன்னு இப்போ அந்த டெய்லி ஏதோ ஒரு வகையில் பார்ட்டிகள். முன்னெல்லாம் அப்படி ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த பார்ட்டிகளில் இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ தட்டில் வச்சு கொடுக்குறதெல்லாம் இருக்குதாமே. அப்போ அந்த மாதிரிலாம் வரும் பொழுது சும்மா என்னன்னு பண்ணி பார்ப்போமே அப்படின்னு இறங்குறது. அப்புறம் நீங்கள் ஒன்ஸ் உங்கள் மைண்ட் அதுக்கு மாறிடுச்சுன்னா நீங்கள் போதைப் பொருள்கிட்ட நீங்கள் போய் தான் தீருவீங்க. மனித மனம் அந்த மாதிரி. கூடவே கூடாது நின்னீங்கன்னா நீங்கள் எதுக்கிட்டையும் போக மாட்டீங்க. நீங்களே கூட சாதாரணமாக மது பழக்கம் எப்படி ஆரம்பிச்சிருக்கோம்? ஏ சும்மா ஆடுறா, பீர் மட்டும் ஆடுறா, பீர்லாம் ஒன்றும் கிடையாதுடா, மூஞ்சி ரொம்ப ஒட்டி இருக்குது பார், அடிச்சனா புசு புசுன்னு ஆகிடுவேன், இப்படிலாம் ஒரு இது வச்சு தான் பீர் அடிக்க ஆரம்பிப்பாங்க யங்ஸ்டர்ஸு. அது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அப்புறம் பீர் அடித்தோடனே என்றைக்கா ஒரு நாள் பார்ட்டி, அதாவது ஃப்ரெண்டு அக்கா கல்யாணம் இருக்கும், அது அங்கே லைட்டாக குடிக்கிறது, அங்கேருந்து அப்படி இது. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பேர் இதை அப்படி இருப்பான், கொஞ்சம் பேர் மொடா குடியானா மாறிடுவான். ஒன்ஸ் இந்த மைண்ட் வந்துச்சுல்ல உங்களுக்கு, அப்புறம் வேறு சில விஷயங்களை சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்குது. ஒருத்தர் ஸ்டஃப் இருக்குதுயா, சும்மா இழுத்து பாடுறான்னா இழுக்க தோணும். ஏன்னா நீங்கள் சிகரெட் அடிக்கிறீங்களே, ஆனால் என்ன தான் இருக்குது பார்ப்போமேன்னு தோணும். இதோடைய அடுத்த இது, நீங்கள் வசதியாக இருக்கிறீங்க, இல்லை வசதியான நண்பர்கள் கிடைக்கிறாங்க, பப்புக்கு போகிறீங்க, மெத்து இருக்கு யூஸ் பண்ணி பாருன்னா பண்ணுவீங்க. ஆ நான்லாம் போதை கிட்ட போக மாட்டேன்னா இப்போ எல்லாம் பண்ணிட்டு தானே வர்றீங்க. இதுக்கு சினிமா கலாச்சாரத்தில் இல்லை இந்த ஹை ப்ரொஃபைலில் இது ரொம்ப சாதாரணமாக மாறிப்போச்சு. அதற்கேற்ற வியாபாரிகள், அதற்கேற்ற பிஸ்னஸ்ஸு, அதுக்கேற்ற விஷயங்கள் எல்லாம் அதுதான். இன்னொன்று பாருங்கள், இதனுடைய எதிர் விளை, இதனுடைய வெளிப்பாடு ஒரு காலத்தில் ஒழுங்கான வாழ்க்கை, ஒழுங்கான முறையான வாழ்க்கை வாழ்ந்தோம்னா எடுத்த படங்கள்லாம் பாருங்கள் ஒரு முறையாக இருக்குது. அதுக்காக இன்றைக்கி படம் எடுக்கிறவங்களாம் போதை அசாமிகள்னு சொல்ல வரல. இந்த மனநிலை இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்ற ஒரு மனநிலை இருக்குல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹீரோ அடுத்த அரசியலுக்கு வந்து அடுத்து முதலமைச்சராக ஒரு கனவுல இருக்கிறவர், அவருடைய முந்தின படத்துக்கு முந்தின படத்துலேயே அவர் போதைப் பொருள் கடத்தி விற்கிற மாதிரி காட்சி. அவங்க அப்பா போதைப் பொருள் தானே, இவர் ஒரு பெரிய இதை கொண்டு போய் விற்றுட்டு காசாக்கி தானே அந்த பாட்டு பாடுவார்.
அதே மாதிரி இன்னொரு நடிகரும் வெறுமனே இந்த போதை கலாச்சாரம், யார் கமல்ஹாசன் அதில் போய் மாட்டிட்டார்ல, விக்ரம் படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நார்மலைஸ் பண்ணுறாங்க.
நார்மலைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. சொசைட்டி அதெல்லாம் தப்புன்னு சொல்லி வச்சுருந்ததோ
இதெல்லாம் தப்பு கிடையாது, ஹீரோவே கடத்தலாம். ஜெய் பீமில் நடித்து மதிப்புமிக்க ஹீரோவாக இருந்தவர் அடுத்த படத்தில் ரோலக்ஸாக கண்ணில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ரோலக்ஸாக வந்து வரும்போதே எவனோ ஒருத்தன் பாவம். நம்ம ஹீரோ என்ட்ரி, இந்த வில்லன் என்ட்ரிலாம் பார்த்துருக்கீங்களா? சும்மா அவன் அவன் ஆள் தான் இருப்பான், பத்து வருஷமாக கூடயே இருப்பான். பாஸ் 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 நான் பாஸ்னா அவனை சுட்டு கொண்டுருவோம். டேய் பத்து வருஷமாக கூட இருந்தான்டா சுட்டு கொண்டுட்டாடா, அதெல்லாம் இல்லை, என்ட்ரி காமிங்க என்ட்ரி. அப்போது இவர் வந்தோடனே ஒருத்தனை வெட்டிட்டு அந்த ரத்தங்கள்லாம் தெளிக்கிற மாதிரி. ஜெய்பீம் பார்த்து உங்களை பார்த்து இதாவானா, இல்லை சூரரை போட்டு பார்த்து இதாவானா, இல்லை ரோலக்ஸ் பார்த்து பாவானா? அந்த அக்கறை சூர்யாவுக்கு இருக்கணும்ல, ஒரு எம்ஜிஆருக்கு மற்றவங்களுக்குலாம் இருந்தது இல்லை. அப்போ நீங்கள் பார்க்குற நடிகர் என்ன நினைப்பான், எதா இன்றைக்கி எப்படி இளைஞர்கள் மனசில் கொண்டு வர்றீங்க? போதை வஸ்துகள் மேட்ரே கிடையாது. முன்ன ஹீரோ கெட்டு போனால் சரக்கு அடிப்பான், வாழ்க்கை காதல் தோல்வி அடைஞ்சால் சரக்கு அடிப்பான். யார் சரக்கு அடிப்பார் மாதிரி காமிப்பாங்க? வில்லனை காமிப்பாங்க. நடுவில் நாலு அரகுறை தொழிலோட ஒரு ஐட்டம் டான்ஸ் பார்த்துக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பார். வில்லன் சாதாரணமாக இருப்பார். இன்றைக்கி காதல் எது பற்றி பேசினாலும் பாரில் தான் சீனே பாரில் தான் ஆரம்பிக்கிறாங்க. சார் ஷார்ட் வைக்கிறோம் சார், நீங்கள் ஹீரோ எல்லாம் சைடில் உட்காந்துக்கிறீங்க, அவர் எல்லாம் நாலு பீர் பாட்டில், இப்படி தானே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்க்குற ஒரு யங்ஸ்டர் பையன் அந்த ஹீரோவை பெருசாக நினைக்கிறவன் எப்படி பார்ப்பான்? இது தப்பு இல்லைன்னு மைண்டில் வரும்ல, அதுதானே பிரச்சனை. இப்போ கூலிப்படையில் போய் சேர்றத ஒரு பெரிய விஷயமா வடசென்னையில் காமிச்சிருப்பாங்க. அப்போ அந்த ஹீரோவுடைய ரசிகர், அந்த ஹீரோட ரசிகர் கூட வேணாம், பொதுவாக குடிசை பகுதிகளில் இந்த மாதிரி இருக்க இளைஞர்கள் மனசில் அந்த பார்க்கும்போது ஒரு இளம் வயசுனால ஒரு வேகம், அப்போ இந்த மாதிரிலாம் போகலாம், சம்பவம் பண்ணலாம், நம்ம வந்து ஒரு ஆளாகலாம், அப்படி தானே வரும். என்ன செஞ்சாவது ஆளாகணும், ஆளானா ஒரு பெரிய இதில் போய் நிற்கலாம், வசதி பணம்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுன்ற மாதிரி வரும்னு. அப்படி தானே புஷ்பா எடுக்கிறீங்க, அதில் நடித்த ஹீரோ கேரக்டர் தானே தேசிய விருது கொடுக்குறீங்க. அப்போ இந்த மாதிரி நார்மலைஸ் பண்ணுற விவகாரம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ் இன்றைக்கி இளம் ஹீரோக்கள், இளம் இயக்குனர்கள், வயது முதிர்ந்த ஹீரோக்கள், ஏன்னா அவங்களால காதல் காட்சியில் நடிக்க முடியாது. அது ஒரு திரு வெற்றிமாறன் போட்டிருந்தார்ல ஒரு பதிவு, எல்லாம் வயசாயிடுச்சு, எதுக்கும் காதலில் நடிக்க முடியாது, அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி குடும்ப காட்சியில் நடிக்கிறதுக்கு மனசு வராது. அப்போது சார் வரீங்க சார், நீங்கள் வந்து ஜெயிலர் சார், உங்ககிட்ட மூணு பேர் நீங்கள் வந்து அவங்கள திருத்துறீங்க சார். நம்ம கூட திருந்தி ஏதோ ஒருத்தர் வெதலப்பா கடை பாட்சா படம் மாதிரி ஒருத்தர் தள்ளு வண்டி வச்சிருப்பாருன்னு பார்த்தா அப்போ தான் ஒருத்தனை வெட்டிட்டு வந்து இது பண்ணுறாரு, இன்னொருத்தர் குண்டு தயாரிச்சுட்டு வர்றாரு. என்ன திருந்தினாங்க இவர், என்ன திருத்தினாரு? அந்த படத்தில் அவங்கள தான் பயன்படுத்துவார். அவர் ஒரு பத்து கொலை பண்ணுவார். அப்புறம் சன் என்கிட்ட சொல்கிறது எதாவது இருக்கா அப்படின்னு அவனை போய் ஜெயிலில் போய் நீ போய் சரண்டர் ஆகுடான்னுவார் பையனை. எப்பா நீ பத்து கொலை பண்ணிக்கிற, நீ சரண்டர் ஆக மாட்டேங்கிற, நான் ஒரு சின்ன சம்பவம் பண்ண என்ன போய் சரண்டர் ஆக சொல்கிறேன்னா பையனை சுட்டு கொண்டுருவார். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன படம்னு எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லை, ரெண்டு மூணு படத்தை போட்டு குழப்பிட்டேன். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நார்மலைஸ் பண்ணுறாங்கல்ல, இதுக்கு காரணம் என்னென்னா இது எல்லாம் என்ன என்ன இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நினைக்கிற மனநிலைக்கு இன்றைக்கி சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த தட்டு அந்த மேல் தட்டு வர்க்கத்தோட பழகிறவர் வந்து படம் எடுக்க வராரு. அவர் இயக்குனராக இருக்கார், அவர் கதாசிரியராக இருக்கார். அப்போ அவரை சுற்றி வேறு எதையுமே யோசிக்க மாட்டேங்கிறார். புரியுதா? சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிற பசங்க ஒரு கவிதை எழுதுறான்னா அவன் அதிகபட்சமாக முன்னால் போனேன் உன் முகம் தெரிந்தது, பின்னால் சென்றேன் உன்னுடைய பின்னல் தெரிந்தது, இப்படி தான் எழுதிட்டு இருப்பான். ஏன்னா அவனுடைய உலகமே ஒரு காதல் ஒரு பொண்ணுன்னு தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் எதை சுற்றி இருக்கீங்களோ அதை சுற்றி தான் நீங்கள் மைண்ட் வரும். அப்போ நீங்கள் இதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு படம் ஓடிடுச்சிங்க, அவ்வளோதான். இந்த விவேக் படத்தில் சொல்லுவானே, ஏமா அதில் ஏறி கோழி பிடிக்கிறேன்னா, சார் போன படத்தில் அவங்க கோழி பிடிச்சாங்களா, அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அதனால் இந்த படத்துலேயும் கோழி பிடிக்கிற சீன் ஒன்று வேணும் சார் அப்படின்னு. அந்த மாதிரி அதில் டார்க் மோடாக எடுத்துட்டாரா பயங்கர ஹிட்டா, நம்மளும் அதே டார்க் மோடில் எடுக்கணும். அதில் வில்லன் மாதிரியே ஹீரோவும் அயோக்கியத்தனம்லாம் பண்ணுறாரா, படம் ஹிட்டா, நம்மளும் அதே பண்ணணும். இப்போ அப்படி தானே ஆயிடுச்சு. அதனால் இதையும் சேர்ந்து தான் திருந்தணும். அரசுக்கு இதுலேயும் பங்கு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு பிரச்சார காலமாக மாற்றணும். இதெல்லாம் விட்டுட்டு கண்டதை நாங்கள் எங்கள் மாடல் பாரு, அந்த மாடல் இந்த மாதிரி தான் உருட்டிகிட்டு இருக்காங்களே தவிர, ஒரு சைடு திரைத்துறைன்றது எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்குது. இவர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்கள் என்பதால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுன்னு இப்போ புரியுதா? நீங்கள் அரசியல் கட்சியில் போயிட்டு நான் மதுவை ஒழிக்கிறேன்னு ஒரு பெரிய மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருப்பார். பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி உடச்சி ஊற்றின்னு இருப்பான், நீ உனக்கு ஓட்டுறானுங்க ஆப்பான்னு. இதுதான் இன்றைக்கி யதார்த்தன்றேன். அதனால் இது எல்லாமே வந்து மாறணும். கிட்டத்தட்ட எல்லாரும் இந்த விஷயங்களில் கொஞ்சமாவது யோசிக்கணும். ஒரு ஸ்ரீகாந்த் மாட்டியிருக்காரு, மாட்டாத ஸ்ரீகாந்துகள் திரைத்துறையில் எவ்வளோ பேர் ஐயா நம்மக்கிட்ட வரலப்பா, நல்ல வேலை பண்ண அவன்கிட்ட வாங்கலப்பான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி உலகம்.